உலகத்துல இருக்க கடல்கள்ல பல வகையான மீன்கள், பல வித்தியாசமான உயிரினங்களை பார்த்திருப்போம். ஆனா இந்த உலகத்தோட ரொம்ப ஆழமான பகுதியா கருதப்படுற MarianaTrench என்ற பகுதி பல அரிய நீர்வாழ் உயிரினங்களுக்கு வாழ்விடமாக இருந்து வருது. இந்த MarianaTrench கடல் மட்டத்திலிருந்து பதினொன்று கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கு. மனிதர்களாலா கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு இங்க ரொம்பவும் விசித்திரமான உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதுல பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்க பத்து உயிரினத்தை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ உள்ள போலாம். Angler fish. இந்த மீனை எல்லோரும் ஃபைண்டிங் நீமோ என்ற ஒரு படத்துல பார்த்திருப்பீங்க. ஆனா அது கற்பனையா எடுக்கப்பட்ட ஒரு படம்தான். ஆனா உண்மையாவே மரியானா அகழிக்குள்ள இந்த ஆங்லர் மீனை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சுமார் நூறு முதல் நூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுது. ஒளிரும் தன்மை கொண்ட மின்மினி பூச்சிகளை நம்மில் பலர் பார்த்திருப்போம். அதேபோல ஒளிரும் உடலமைப்பை கொண்டு அதன் மூலம் வேட்டையாடும் ஒரு மீன் இனம்தான் இந்த ஆங்லர் மீன்கள். கடலில் பல ஆயிரம் அடிக்கு கீழ் வாழும் இந்த மீன்கள் வேட்டையாடுவதற்காக இதுபோன்று ஒரு ஒளிரும் தன்மையை பரிணாம வளர்ச்சியின் மூலம் பெற்றுள்ளது என்று அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். ஒளிரும் பல நூலிழைகளை உடலில் கொண்டுள்ள இந்த மீன்கள் அதை அசைப்பதின் மூலம் இரைகளை ஈர்த்து வேட்டையாடுகிறது. க்ளோவிங் ஜெலிஃபிஷ். பார்க்கவே அபூர்வமான தோற்றத்துல இருக்க இந்த ஜெலிஃபிஷ் மரியானா அகழிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்க ஒரு உயிரினம். எலக்ட்ரிக் லைட் மாதிரி இதோட உடல் முழுவதும் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். இந்த வகை ஜெலிஃபிஷ் ஒன்னே ஒண்ணுதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்பவும் இப்படி ஒளிரும் தன்மையில் இல்லாமல் தன் இரையை அதன் அருகில் வரவைக்க இப்படி ஒளிரும் தன்மையில் இருக்குமாம். மத்த நேரத்துல இது நார்மலாதான் இருக்குமாம். இதோட மினுக்கும் தெண்டக்கல்லை பயன்படுத்தி தன் இரையை வேட்டையாடுது. பேரலை ஃபிஷ். பார்க்க ஏலியன் மாதிரி இருக்க இந்த மீனுக்கு பேருதான் பேரலை ஃபிஷ். இந்த மீனோட தோற்றம் பார்க்க நம்மள ரொம்ப ஆச்சரியம் படுத்தும். இதோட மண்டைக்கு உள்ள இருக்கிற எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியும். இதோட வாய்க்கு மேல இருக்கிறத நீங்க அதோட கண்ணுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது அதோட மூக்கு. மண்டைக்குள்ள பச்சை நிறத்துல மேல் நோக்கி இருக்கிறது தான் அதோட கண்ணு. இதனால்தான் இந்த மீனை பேரலை ஃபிஷ்னு சொல்றாங்க. இந்த மீனால அதோட கண்ணை தொண்ணூறு டிகிரி வரை திருப்ப முடியுமாம்.
கோப்ளின் ஷார்க் கடல்வாழ் உயிரினத்துல ரொம்ப ஆபத்தான ஒண்ணுனா அது சுறாதான். சுறாக்கள் பல வகையில இருக்கு. ஆனா இந்த வகை கோப்ளின் சுறாவை யாருமே பார்த்திருக்க வாய்ப்பு இல்ல. ஏன்னா இந்த வகை சுறாக்கள் மரியானா அகழிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வகை சுறாவை வாழும் படிமம் என்று சொல்றாங்க. ஏன்னா இவை இருநூறு மில்லியன் ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. டைனோசர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து இவைகள் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சுறாக்கள் மற்ற சுறாக்களைப் போல் இல்லாம இதோட தலைப்பகுதி ரொம்ப நீட்டா இருக்கும். இதோட பற்கள் மிகவும் கூர்மையாததாகவும் இருக்கும். இதோட வாய்ப்பகுதியில கிட்டத்தட்ட முன்னூறு பற்கள் வரை இருக்குமாம். அந்த பற்களால தன்னோட இரைய ஈஸியா பிடிக்க உதவும் சொல்றாங்க. டூம்ஸ்டே ஃபிஷ். இதுக்கு வார் ஃபிஷ் என்று இன்னொரு பேரும் இருக்கு. இந்த மீன் பார்க்க சில்வர் கலர்ல பாம்பு மாதிரி இருக்கும். இது கிட்டத்தட்ட பதினோரு மீட்டர் வரை வளருமாம். இதோட முதுகுல சிவப்பு கலர்ல துடுப்பு மாதிரி இருக்கும். இந்த துடுப்பு மாதிரி இருக்க அமைப்பால தான் இதுக்கு வார் ஃபிஷ் என்று பேர் வந்துச்சு. ஆழ்கடல்ல வாழற இந்த மீன் எப்போலாம் கடலை விட்டு நிலப்பரப்பு வருதோ அப்போலாம் இந்த பூமியில பேரழிவு ஏற்படும் சொல்றாங்க. அதனாலதான் இந்த மீனுக்கு டூம்ஸ்டே ஃபிஷ் என்று பேர் வந்துச்சு. இது எப்போலாம் கரை ஒதுக்கி மேல வருதோ அப்போலாம் இந்த பூமியில சுனாமி, பூகம்பம் போன்ற பல பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மீன்கள் ஜப்பான், சீனா போன்ற நாடுகள்ல இந்த மீன்கள் அடிக்கடி கரை ஒதுங்குவதால் அங்கு சுனாமி, பூகம்பம் போன்ற பேரழிவுகள் ஏற்படுது. Dumbo Octopus கடலின் மிக ஆழமான பகுதியில் வாழும் ஒரு தனித்துவமான ஆழ்கடல் உயிரினமாகும். டிஸ்னியின் டம்போ யானையை நினைவூட்டும் வகையில் அதன் தலையின் இருபுறமும் உள்ள பெரிய காது போன்ற அமைப்பினால் இந்த பெயர் பெற்றது. இந்த டம்போ ஆக்டோபஸ் ஒரு அடிக்கும் கம்மியாகத்தான் வளரும். இவை கடலில் உள்ள புழுக்கள் மற்றும் சிறிய மீன்களை உண்டு வாழ்கிறது. மற்ற ஆக்டோபஸ்களைப் போல் இல்லாமல் தன் உடலமைப்பை மாற்றக்கூடியது. இதுவரை கண்டறியப்பட்டதில் மிகவும் ஆழமான பகுதியில் வாழும் ஆக்டோபஸ் இனம் இதுவாகும். டம்போ ஆக்டோபஸ்கள் பெரும்பாலும் பழுப்பு, வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் காணப்படுகின்றன. மேலும் அவை ஆழ்கடலின் விசித்திரமான மற்றும் அழகான உயிரினங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. ஜாம்பி வேர்ம்ஸ் ஓசடாக்ஸ் என்றும் அழைக்கப்படும் இந்த ஜாம்பி புழுக்கள் ஆழ்கடலில் விழும் இறந்த திமிங்கிலங்கள் மற்றும் பெரிய உயிரினங்களின் எலும்புகளை உண்டு வாழும் விசித்திரமான புழுக்களாகும். இவை எலும்புகளில் உள்ள கொழுப்புகளை உண்கிறது. இந்த புழுக்கள் இறந்த உடல்களை சிதைக்க ஒரு வகையான அமிலத்தை சுரக்கிறது. வேம்பயர் ஸ்குவிட் இதுதான் வேம்பயர் ஸ்குவிட். இதன் பெரிய கண்கள் மற்றும் பார்க்க வேம்பயர் மாதிரி இருக்கிறதால இந்த பெயர் வந்தது. இது கடல்ல சுமார் ஆயிரம் அடி ஆழத்துல வாழக்கூடியது. மத்த ஸ்குவிட் மாதிரி இதோட டென்டகிள் தனித்தனியா இல்லாம ஒன்றோடு ஒன்றாக பார்க்கவே ஒரு குடை போன்ற அமைப்புல இருக்கும். தன்னோட எதிரிகளிடமிருந்து தப்பிக்க அதன் குடை போன்ற டென்டகில்லை மூடி அதுக்குள்ள போய் ஒளிந்துக்கும்.
நீங்க இப்போ பாத்துட்டு இருக்க சுறா பேரு தான் ஃப்ரில்ட் ஷார்க். இப்படி ஒரு பயங்கரமான சுறாவை பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த சுறா மீன் நம்ம பூமியில டைனோசர் காலத்துல இருந்து வாழ்ந்துட்டு வருது. கிட்டத்தட்ட எட்நூறு மில்லியன் ஆண்டுகளா நம்ம பூமியில வாழ்ந்துட்டு வருது. இந்த ஃப்ரில்டு ஷார்க்கு எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னா, இது கடிச்சா ஒரே கடில கைய துண்டாக்கிடுமா. இதுக்கு காரணம் அதோட பிளேடு போன்ற அமைப்புல இருக்க அதோட பற்கள் தான். கிட்டத்தட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பற்கள் இந்த சுறாக்கு இருக்கு. இந்த ஷார்க்கை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. இதுக்கு காரணம் உலகத்தோட ரொம்பவும் ஆழமான பகுதின்னு சொல்லப்படுற மரியானா அகழிக்குள்ள கிட்டத்தட்ட மூவாயிரம் அடிக்கு கீழே வாழ்ந்துட்டு வருது. இந்த மீனை பத்தி ஆராய்ச்சி பண்ண நிலத்துக்கு கொண்டு வந்தாலும் இந்த மீன் ரெண்டு மூணு நாள்ல இறந்து போயிடும். அதனால இந்த மீனை பத்தி ஆராய்ச்சி பண்ணாம இருக்காங்க. Black dragon fish. இந்த மீன்கள் பெரும்பாலும் கருப்பு நிறத்தில் நீண்ட உடலமைப்புடன் காணப்படும். இவற்றுக்கு ஊசி போன்ற கூர்மையான பற்கள் உள்ளன. இந்த டிராகன் ஃபிஷ் மாரியானா அகழிக்குள்ள ஐந்தாயிரம் அடி ஆழத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறதா கடல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட கருப்பு நிற உடல் அமைப்பு தன்னோட இரைய வேட்டையாட உதவியா இருக்கு. நம்ம ஆங்குலர் ஃபிஷ் பார்த்தோம்ல, அதுக்கு தலைக்கு மேல லைட் போன்ற அமைப்பு இருக்கும். ஆனா இந்த பிளாக் டிராகன் ஃபிஷ்க்கு அதோட தடைக்கு கீழே லைட் போன்ற அமைப்பு இருக்கும். இந்த மீனோட கருப்பு நிறம் தன்னோட எதிரிகளிடமிருந்து தப்பிக்க உதவுகிறது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மரியானா அகழியின் உயிரினங்கள் வெறும் ஐந்து சதவீதம்தான். இன்னும் கண்டுபிடிக்கப்படாத மர்மமான உயிரினங்கள் மரியானா அகழிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மெகாலோடான் சுறாக்கள் இந்த மரியானா அகழிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. நீங்க இப்போ பார்த்ததுல எந்த உயிரினம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.